வந்து கேட்டா அங்கேயே இல்லை. இங்க வச்சது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். அப்படி இன் கேஸ் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா எங்கேயுமே இல்லை. வீடு ஃபுல்லாக தேடு, அங்கேயும் இல்லை. சரி, நானா ஒரு இதுக்காக அப்படி என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக பார்த்தேன், எந்த இடத்துலயும் இல்லை. கடைசி இங்கே தான் போயிருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. நீங்கள் சொல்கிற ப்ரொசீஜர்லாம் கரெக்டு தான். உள்ளே வந்துட்டு கேமரா
நீங்க சொல்ற ப்ரொசீஜர் நல்லா தெரியும் சார். ரெண்டு லாக்கர் வேற.
வந்தேன். வந்து பார்த்தேன், எனக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு மூணு பாக்ஸில் வச்சுருந்தேன். ஒரு பாக்ஸில் கம்மல் ஜிமிக்கும், ஒரு பாக்ஸில் ஆரமும், இன்னொரு டப்பர்வேர் பாக்ஸு, அது நீளமாக ப்ளூ கலர் மூடியில் ஒயிட் இது இருக்கும். அதில் ஒரு 23.5 பவுன் வச்சுருந்தேன். அந்த கம்மல் ஜிமிக்கி பாக்ஸும் ஆரம் பாக்ஸும் இருக்குது, ஆரமும் இருக்குது. ஆனால் அந்த 23.5 சவரன் வச்சுருந்த அந்த பாக்ஸ் மட்டும் அப்படியே இல்லை. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா